இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் சொல்லி பார்த்தோம்னா, குலதெய்வத்தினுடைய aalayam மற்றும் பெரிய பெரிய அந்த க்ஷேத்திரங்கள் சொல்றோம் இல்லையா, பெரிய ஆலயத்திற்கெல்லாம் சென்று விட்டு வந்த உடனேயே நாம் வீட்டிலே என்ன செய்ய வேண்டும், அதாவது கை கால்களை அலம்பலாமா அல்லது வீட்டிற்கு வந்த உடனேயே குளிக்கலாமா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அதாவது ஒரு ஆலயத்திற்கு போயிட்டு வந்த உடனேயே குளிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி இருப்பாங்கிறதுனால தான் அவர் அந்த மாதிரி கேட்கிறார். அதாவது நீங்கள் சென்று வந்திருக்கக்கூடிய aalayam எத்தனை தொலைவிலே இருக்கிறது என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். இது குலதெய்வத்தினுடைய கோவிலுக்கு போறீங்கன்னு சொன்னா, இப்போ உதாரணத்திற்கு சென்னையிலே ஒருவர் இருக்கிறார், அவருடைய kula deivam என்பது ஒரு திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமினே வச்சுப்போமே. திருச்செந்தூர் செந்திலாண்டவர் கோவிலுக்கு அவர் போயிட்டு வராருன்னு சொன்னா, அவர் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 12 ஹவர்ஸ்க்கு மேலே ஆயிடும் தானே. அதாவது ஒரு ட்ரெயினில் பயணிக்கிறார் அல்லது ஒரு பேருந்தில் பயணிக்கிறார்னு வச்சுப்போம், இல்லை ஒரு காரில் கூட போயிட்டு வராருன்னா கூட அவர் வரும் வழியிலே கூட நிறைய ஹோட்டல்களிலே இறங்கியிருக்கலாம் அல்லது ஒரு கழிப்பறையெல்லாம் போயிட்டு வந்திருக்கலாம், பயணம் அப்படிங்கிறத மேற்கொண்டிருக்கலாம் அல்லவா. அவ்வாறு அது குலதெய்வத்தினுடைய ஆலயமாகவே இருந்தாலும் அல்லது திருச்செந்தூர் போன்ற மிகப்பெரிய ஆலயங்களாக இருந்தாலும் அப்படி ஆலயத்திற்கு சென்றுவிட்டு வரும் பொழுது இந்த மாதிரி பயணப்பட்டிருக்கிறார்கள், நீண்ட தொலைவிலிருந்து வந்திருக்கிறார்கள் எனும் பொழுது சர்வ நிச்சயமாக வீட்டிற்குள் நுழைவதற்கு முன்னால் தாராளமாக நீங்கள் கை கால்களை அலம்பிக்கொண்டே செல்லலாம். இதிலே எந்த விதமான தவறும் இல்லை. அதுபோக ஒரு இரவு ஃபுல்லாக நீங்கள் பயணிச்சுட்டு வந்திருக்கீங்கன்னும் போது தாராளமாக நீங்கள் சென்று ஸ்நானம் செய்துவிட்டு வந்து கூட நீங்கள் அந்த லக்கேஜ்லாம் எடுத்து வச்சு இல்லை சுவாமியினுடைய பிரசாதம்லாம் கொண்டு போய் எடுத்து பூஜை ரூமில் வச்சு நீங்கள் நமஸ்கரிக்கலாம். இதிலே எந்த விதமான தவறும் வந்து சேராது. அங்கே எது முக்கியம்னு பார்த்தா நம்முடைய சுத்தமும் சுகாதாரமும் தான் முக்கியம். அதே நேரத்தில் இப்போ பக்கத்திலேயே ஒரு கோவிலுங்கிறது இருக்குது அப்படின்னு வச்சுப்போமே, இப்போ நம்ம ஊர்லேயே ஒரு ஸ்தலம்ங்கிறது இருக்குது, நம்ம ஊர்லேயே ஒரு பக்கத்திலே ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொன்ன உடனேயே எப்படியாக இருந்தாலும் நம்ம சாலை வழியே நடந்து வந்திருக்கிறோம் எனும் பொழுது அந்த சுத்தத்திற்காக நாம் கால்களை அலம்பிக்கொண்டே வீட்டிற்குள் செல்லலாம். ஆனால் வீட்டில் போன உடனே இப்போதான் கோவிலுக்கு போயிட்டு வந்திருக்கோம் பொழுது உடனே ஸ்நானம் செய்ய வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. ஏன்னா கோவிலுக்கு போகும்போது தானே ஸ்நானம் பண்ணிட்டு போயிருப்போம். நம்ம வீட்டிலேயே நல்லா குளிச்சு சுத்தமாக தான் கோவிலுக்கு போயிருப்போம், அல்லது அந்த கோவில் குளத்திலே கூட போய் ஸ்நானம் பண்ணிட்டு நம்ம சுவாமியை dharisanam பண்ணியிருப்போம். அப்படி சென்று விட்டு வரும் பொழுது உடனடியாக வீட்டிலே ஸ்நானம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி இப்போ பகலில் போய் ஒரு சுவாமியை dharisanam பண்ணுறோம், அன்றைய தினம் மாலை பொழுதிற்குள்ளாக வீட்டிற்கு வந்து விடுகிறோம் எனும் பொழுது அந்த நேரத்திலும் நீங்கள் ஸ்நானம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி ஒரு எக்ஸாம்பிள் கூட சொல்கிறேனே, இப்போ சென்னையிலிருந்து ஒரு நேயரானவர் கிளம்பி இதுக்கு போகிறார், அதாவது tirumalai திருப்பதி dharisanam பண்ணுறதுக்காக போகிறார். காலையில் வீட்டில் ஸ்நானம் பண்ணிட்டு ஏற்கனவே அங்கே டிக்கெட்லாம் புக் பண்ணி வச்சிருக்கார். காலையில் நல்லா வீட்டில் ஸ்நானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்பி போகிறார். மத்தியானம் ஒரு 12 மணிக்கு dharisanam, சுவாமியை dharisanam பண்ணிட்டு சாயங்காலம் ஒரு 6 மணிக்கெல்லாம் வந்துடுறார் அப்படின்னு வச்சுப்போமே.
அந்த சூழலிலே அவர் வெறும் கை கால்களை அலம்பிண்டா போறோம், மறுபடியும் ஸ்நானம் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் தனிப்பட்ட முறையில் ஒரு காரில் போயிட்டு வந்திருந்தாருன்னா, அதே வந்து ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணியிருக்காரு, ஒரு ட்ரெயினில் போயிட்டு வந்திருக்காரு, ட்ரெயினில் போயிட்டு வரும்போது உடம்பெல்லாம் ஒரே கசகசன்னு இருக்கு, எல்லோரும் மேலே விழுந்திருக்கிறார்கள் என்று வரும்பொழுது அந்த நேரத்திலே அவர் தாராளமாக ஸ்நானத்தினை செய்யலாம். ஸ்நானம் செஞ்சுட்டு வந்து கூட பையிலேருந்து அந்த சுவாமியினுடைய பிரசாதம், அந்த லட்டு பிரசாதங்கள் எல்லாற்றையும் எடுத்து வைத்து அங்கே ஸ்நானம் பண்ணிட்டு கூட மறுபடியும் ஒரு தடவை வீட்டில் வந்து அந்த பூஜைகள், அந்த தீபாராதனைகளை செய்து அதன் பிறகு வீட்டில் உள்ளோருக்கு அந்த பிரசாதத்தை விநியோகமாக செய்யலாம். இப்படி நாம் எதற்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்று சொன்னால் அந்த சுத்தம் மற்றும் சுகாதாரத்திற்கு முக்கியத்துவம் தர வேண்டும். அப்படி இல்லையே சார், கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே கை கால் அலம்புறோம் அல்லது ஸ்நானம் பண்ணோம்னு சொன்னா அந்த அருள்லாம் போயிடும்னு சொல்றாளேன்னு சொன்னா நிச்சயமாக போகாது. இது அனைத்துமே மூட நம்பிக்கை தான் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இறைவனை நேரடியாக நாம் dharisanam செய்திருக்கிறோம், அவருடைய அருளை மனப்பூர்வமாக உள்வாங்கி இருக்கிறோம். நம்முடைய மனதிற்குள்ளாக நாம் அவருடைய பிரசாதத்தை ஸ்வீகரணம் செய்திருக்கும் பொழுது, மேலோட்டமாக நாம் குளிக்கும் பொழுது, மேல்புற தோலை நாம் சுத்தம் செய்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக அவருடைய அருள் என்பது நம்மை விட்டு அகலாது என்பதுதான் நிஜம். இந்த உண்மையையும் புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக பெரியவர்கள் அப்படி சொல்லி வச்சிருக்காங்கிறதையும் நம்ம யோசிக்கணும் இல்லையா? அதாவது ஒரு ஆலயத்திற்கு போயிட்டு ஒரு பிரதட்சணம் பண்ணிட்டு வரும் பொழுதே சுவாமியை dharisanam பண்ணிட்டு பிரதட்சணம் பண்ணிட்டு வந்து அந்த ஆலயத்திலேயே கொஞ்ச நேரம் அமர்ந்திருங்கள்னு சொல்றா இல்லையா? எதற்காக என்று சொன்னால் அங்கேயே அமர்ந்திருந்து நான் அவசர அவசரமா எல்லாத்தையும் dharisanam பண்ணிட்டு வந்துட்டு இப்போ ஒவ்வொரு சந்நிதியா நான் மனசுக்குள்ள நான் தியானம் பண்றேன், ஒவ்வொரு சந்நிதியாக தியானம் செய்து இந்த ஆலயத்தினுடைய அற்புதங்கள், இந்த ஆலயத்திலே கிடைக்கக்கூடிய அந்த தெய்வீக சாநித்தியங்கள் அத்தனையும் நான் ஒரு தடவை ரீகால் பண்ணிட்டு நான் என்னுடைய உடம்பிலே அந்த எனர்ஜியை ஏற்றிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அங்கேயே அமர்ந்திருந்து அவை அத்தனையும் அசை போட்டு நம்முடைய நினைவிலே கொண்டு வந்து மீண்டும் ஒரு முறை மனப்பூர்வமாக வணங்கி நம்முடைய பிரார்த்தனைகளை அந்த இடத்திலேயே முன்வைத்து விட்டு வரும் பொழுது நிச்சயமாக அந்த தெய்வத்தினுடைய அருள் என்பது நமக்கு கிடைக்கும். வீட்டிற்கு வந்த உடனே ஒரு சுத்தம் கருதி நம்ம ஸ்நானம் பண்றோம்னு சொன்னா அதனால் அந்த தெய்வத்தினுடைய அருள் என்பது நிச்சயமாக விலகாது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.